இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான சாண்ட்விச் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீட்டில் இருக்க குட்டீஸ்களுக்கு இது போல் சாண்ட்விச் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு எலும்பு இல்லாத சிக்கனாக எடுத்து இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி வேக விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ இதிலே நம்ம மிளகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பும் சேர்த்து வேக விட்டு எடுத்தோம். இப்போ நான் வேக விட்டு எடுத்து மிக்சியில் க்ரஷ் பண்ணி நான் எடுத்துருக்கேங்க. இப்போ அது ஒரு நம்ம பவுலில் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் முட்டைக்கோஸும் கொஞ்சம் குடமிளகாவும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி, அதாவது விதை இல்லாமல் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, கொஞ்சமாக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகுத்தூள், மல்லி இலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மயனஸ் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மயனஸ் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு ஸ்பூன் நான் பட்டர் சேர்த்துருக்கேங்க. பட்டர் சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ப்ரெட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ சைடெலாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதில் நம்ம எல்லாத்தையும் நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபில் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை நம்ம வச்சு கொடுத்துக்கிறலாம். இது மேலே நம்ம ப்ரெட்டை எடுத்துக்கலாங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பட்டர் தடவிருங்க. இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த பக்கமும் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் சாண்ட்விச்சும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நான் 2 முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம துருவி எடுத்துக்கிறலாம். துருவி எடுத்தாச்சு. இப்போ நடுக்குன பூண்டையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம மல்லி இலையும் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மயனஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்குருவோம்.
இப்போ இதை நம்ம கலந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு ப்ரெட்டை சுற்றிலும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம தடவி எடுத்துக்கலாம் ஃபில்லிங்கெல்லாம். இப்போ இது மேலே ஒரு ப்ரெட்டையும் வச்சு நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கிடுவோங்க. அதில் கொஞ்சமாக நம்ம பட்டர் தடவி கொடுத்துக்கலாம் ஒரு சைடு. இப்போ இதை நம்ம போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. இந்த சைடும் நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ அருமையான ப்ரெட் டோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு விதமான டோஸ்ட் தான் பார்த்துருக்கோம்.